4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
தமிழ் சமூகத்தின் உறவு என்ன? எல்லோரும் நான் காங்கிரஸ் கூட்டணியிலே இடம்பெற்றுவிட்டேன் என்பதற்காக மிக கடுமையாக விமர்சித்த போது விமர்சனத்தோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் தமிழீழம் கிடைத்துவிடும் என்கிற துணியில் பேசினார்கள். அன்றைக்கே நான் சொன்னேன், காங்கிரஸா பாரதிய ஜனதாவா என்பதல்ல பிரச்சனை, இந்திய அரசா தமிழ் சமூகமா என்பதுதான் பிரச்சனை.
பிஜேபி முழுக்க இங்கே இருக்கு, காங்கிரஸ் எங்கே இருக்குன்னு கேட்குறேன் நான். அன்னைக்கு மன்மோகன் சிங் வந்தாரா? அதுக்கு பதில சொல்லிட்டு மற்றதை ஆரம்பிக்கட்டும். அன்னைக்கு சிஎம்ஏ வரலையே. DMK should feel ashamed of it. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் பேசக்கூடாதுங்கிறேன் நான். பிரைம் மினிஸ்டர் வித்தின் ஹவர்ஸ் சிஎம்மோட பேசியிருக்கார், ஜனாதிபதி பேசியிருக்கார். அதிகாரிகள் குழு 6 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கு. ஆக்சுவலாக நேத்திக்கே டிஃபென்ஸ் மினிஸ்டருங்கிறது cabinet sub committee on political அஃபேர்ஸுடைய member, senior most அமைச்சரில் ஒருவர். அவர் ஆக்சுவலாக நேற்று வரதா இருந்தது. ஆனால் இந்த அதிகாரிகளுடைய ஆய்வு வந்து தடைபடும்.
நீங்கள் 600 கோடி ரூபாய் ஒரு நிவாரணம் நீங்கள் வந்து தரீங்க. ஆனால் 3000 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வல்லபாய் பட்டேலுக்கு செலவழிக்கிறீங்க. நாங்கள் சிந்தித்து பார்க்கும்போது வருங்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல நம்ம வந்து சுற்றுப்புற சூழலுக்கு மிக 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 அவசியமான ஒன்று. சுற்றுப்புற சூழல் வந்து சிறப்பாக இருந்தால் தான் நாட்டில் எல்லோரும் வாழ முடியும் நம்ம. ஏன்னா இப்போ வந்து குளோபல் வார்மிங் இல்லைன்னு சொன்னால் ட்ரம்ப்பே குளோபல் வார்மிங் இருக்குன்னு ஒத்துக்கிற அளவுக்கு இன்றைக்கி உலகம் இருக்குது. ஆனால் சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்குது, நாளைக்கு என்வாயன்மெண்ட் என்ன ஆக போகுது, இதுக்கு நம்ம என்ன மாதிரி தொலைநோக்கு திட்டங்கள் இருக்கணும்னு ஒன்று பார்க்கணும்.
சுனாமினால பாதிச்சப்போ பல உயிர்களை நாம இழந்தோம். ஆனா கஜா புயலால 50 ஆண்டு கால வாழ்க்கையை இழந்து நிக்கிறாங்க மக்கள். இதான் இன்னைக்கு உண்மையான நிலைமை களத்துல பார்த்தா. அதனால ஆளுங்கட்சியை சேர்ந்த எடப்பாடியாக இருந்தாலும் எல்லா மந்திரிகள் யாரா இருந்தாலும் உடனடியாக களத்துக்கு வந்து மக்களை நேரா சந்திங்க. அவங்க குறைகள் என்னன்னு கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு எங்க குறைகளை யார்கிட்ட நாங்க போய் சொல்றது முறையிடுறதுனே இல்ல. யாரும் வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு மந்திரியோ யாரையும் சந்திக்க முடியல அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு குறையா இருக்கு.